வணக்கம்ப்பா. காலில் வந்து நரம்பு சுருட்டல், அது வந்து வெரிகோஸ் வெயின்னு சொல்லுவாங்கள்ல, அது அதில் வந்து ரத்தம் வந்து அப்படியே கட்டிக்கிட்டு நிற்கும். ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. அப்போ அதனால் கால் வலி, முட்டி வலி, இப்படி பிரச்சனைகள்லாம் வரும். இது வந்து நின்றுக்கிட்டே வேலை செய்கிறவங்களுக்கு தான் வரும். இப்போ கிச்சனில் வேலை செய்கிறவங்களுக்கு, ரோட்டில் நிற்கிறவங்களுக்கு, நின்றுக்கிட்டே எத்தனை பேர் இருக்காங்க பாரு, ஜவுளி கடையிலலாம் நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அப்படி வரும். அதுக்கு வந்து இந்த வல்லாரக்கீரை அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா வலு வலு வலுன்னு அரைக்கணும். அரைச்சி நல்லா இவ்வளவு எடுத்து காலில் கீழேருந்து மேல் நோக்கி இப்படி தடவி வரணும். இப்படி மேல் நோக்கி தடவி பூசி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அது ஆறிடும். ஆறின பிறகு அப்படியே அதை சுடுதண்ணி சுடுதண்ணி வச்சு நல்லா கீழேருந்து மேல் நோக்கி அப்படியே தேய்ச்சி கழுவி விட்டுறணும். மேலேருந்து கீழே இறக்கக்கூடாது, கீழேருந்து மேல் நோக்கி தான் கழுவுற போதும் அந்த பூசுகிற போதும் நம்ம செய்யணும். அப்படி நீங்கள் ஒரு மாதம் இல்லாட்டி நாற்பது நாள் இந்த மாதிரி செஞ்சு வாங்க, உங்களுக்கு அந்த வெ வெரிகோஸ் வெயின் வந்து சரியாகும்.